ட்ரீமர் லிரிக்ஸ்னு ஒரு ஐடி, அதில் ஒரே ராசியில் உட்கார்ந்துருக்காங்க, ஒரே நட்சத்திரம், ஒரே நட்சத்திரத்தில் உட்கார்ந்தால் என்ன பலன், ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதாவது இது இவங்க கேட்டது வேற ஒன்றும் இல்லை, அவங்க குழப்பமான கேள்வி மாதிரி கேட்டிருக்காங்க. ரெண்டு கிரகங்கள் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே ராசியில் உட்காந்துருந்தா அது என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இதில் வந்து more than ninety percent or ninety five கூட சொல்லலாம், நெகட்டிவ் இம்பேக்டை கொடுக்கறதுக்கு சான்சஸ் உண்டு. ஒரு சில ரேர் இன் கேஸில் மட்டும் அதில் வந்து இப்போ குரு பார்வை இருக்குது, அல்லது இன்னும் இன்னும் ஒரு சில கான்செப்டில் எடுத்துக்கலாம், அதை கொஞ்சம் விரிவாக சொல்லிட்டு போனது. அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் இருந்தால் வந்து அந்த ஃபைவ் பர்சன்ட் வந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்குமே தவிர, மற்றபடி வந்து ரெண்டு கிரகங்கள் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே ராசியில் உட்காந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த தசாபுத்தி நடக்கிறப்ப நடக்கிற இம்பேக்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது எந்த விதத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த நட்சத்திர சாரநாதனுடைய சுவாமியை வழிபட்டால் போதும்.